இந்த முழு சாட்சியையும் பாகம் பாகமாக தமிழாக்கம் செய்கிறேன். இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்கவும். சாட்சியை தொடரலாம்.
ஒவ்வொரு முறையும் அம்மா என் பாட்டியை பார்க்க என்னை இங்கு கொண்டு வந்தபோது என் வாழ்க்கை இன்னும் மோசமாகி போய்விட்டது. நான் இங்கு அதிகமாக வந்தபோது அவள் என்னை அதிகமாக ஆரம்ப சடங்குகளில் ஈடுபடுத்தத் தொடங்கினார். என் விரல் நகங்களையும் என் முடியையும் வெட்டுவாள். என்னுடன் உடன்படிக்கைகள் செய்வாள். என்னை பல ஆவிக்குரிய விஷயங்களில் அறிமுகப்படுத்துவாள். ஒரு நேரத்தில் அவள் என்னை இந்த வீட்டின் பின்னால் அழைத்து சென்று என் கைகளை வெட்டினாள். இங்கே இன்னும் சில தழும்புகள் உள்ளன. பின்னர் மூலிகை மருந்துகளை தடவி நம்முடைய எதிரிகளை இருந்து கொண்டு பாதுகாக்கிறேன் என்று சொன்னாள். அவளது கருத்தில் நம்முடைய எதிரிகள் அவளது முன்னாள் கணவரின் பிள்ளைகள். அவள் என் வாழ்க்கையில் பல சடங்குகளை செய்ததால் நான் அவளை விட மோசமானவளாக மாறிவிட்டேன். ஒவ்வொரு தலைமுறையும் முந்தியதை விட மேம்பட்டதாக இருக்கும் என்பார்கள். அவள் தனது தாய்க்கும் ஒரு அச்சுறுத்தலாகி இறுதியில் அவளது தாய் இறப்பதற்கு காரணமாகியது போலவே நான் அவளை விட மோசமாகி அவளுக்கே ஒரு அச்சுறுத்தலாக மாறினேன். எனவே அவள் ஏதாவது செய்ய விரும்பும்போது நான் தீர்மானம் எடுக்காத போதும் நான் விரும்பாத போதும் அவள் என்னை என் விருப்பத்திற்கு விரோதமாகவே ஆரம்ப சடங்குகளில் ஈடுபடுத்தி விட்டாள். இருள் ராட்சியத்தில் சில விஷயங்களை அவர்கள் என்னை செய்ய சொல்லுவார்கள். உதாரணமாக நான் ஏற்படுத்திய முதல் விபத்து. அவர்கள் என்னை வற்புறுத்திக் கொண்டே இருந்தார்கள். இருள் ராட்சியத்தில் அவர்கள் உன்னை ஏதாவது செய்ய அனுப்பினால் அதை நீ செய்யவில்லை என்றால் அவர்கள் உன்னை கொலை செய்வார்கள் அல்லது கடுமையாக வேதனைப்படுத்துவார்கள். அவர்கள் என் ஆன்மாவுக்கு ஏற்படுத்திய அந்த வேதனையால்தான் நான் அந்த விபத்தை ஏற்படுத்திவிட்டேன். ஆனால் அவர்கள் விரும்பிய விதத்தில் இருக்கவில்லை. கார் கவிழ்ந்துவிட்டது. அந்த பெண்மணி என் பெற்றோர்களின் முன்னால் கை முறிந்தபடி இருந்தார். டிரைவர் உயிருடன் வெளியில் வந்தார். ஆனால் அவர்களின் திட்டம் அவர்கள் அந்த இடத்திலேயே இறந்துவிட வேண்டும் என்பதுதான். நான் சில செயல்களை செய்தேன். ஆனால் அவர்கள் விரும்பினபடி செய்யவில்லை. நான் ஏற்படுத்திய எந்த விபத்திலும் யாரும் இறந்ததாக எனக்கு நினைவில்லை. விபத்துகள் ஏற்பட்டாலும் மக்களுக்கு காயங்களே ஏற்பட்டன. அவர்களுக்கு ரத்தம் சிந்த வேண்டும். ஆனால் எனக்கு அதை செய்ய விருப்பமில்லை. அவர்கள் என்னை வற்புறுத்திதான் இதை செய்தார்கள். என் பாட்டி முருங்கை உட்பட பல நோய்களை குணமாக்க மக்கள் பயன்படுத்தும் நிறைய மூலிகைகளை நட்டிருந்தாள். அவள் மயக்கம், எபிலெப்சி போன்ற நோய்களையும் அனைத்து நோய்களையும் குணமாக்க முடியும் என்று கூறுவாள்.
பிள்ளை இல்லாதவர்கள் குழந்தை பெற விரும்புவதால் இங்கு வருவார்கள். ஆம், அவள் அவர்கள் குழந்தை பெற உதவுவாள். பின்னர் அவர்கள் ஆவிகளுக்கு நன்றி சொல்ல பரிசுகள் கொண்டு வருவார்கள். அவர்களின் நிலைமைக்கு ஏற்ப ஆவி அவர்களிடம் கேட்டபடி பரிசுகள் கொண்டு வருவார்கள். இரவில் ஆவிகளை அழைக்க கூர்மையான முனைகள் கொண்ட நட்சத்திர வடிவங்களை வரைப்பார்கள். அவர்கள் அந்த வடிவங்களையும் வட்டங்களையும் வரைந்து பலி கொடுப்பார்கள். அவர்கள் பென்டகிராம் வரைந்து மெழுகுவர்த்திகளை வைப்பார்கள். மெழுகுவர்த்தி கூட இல்லை, காற்று காரணமாக அவை அணைந்துவிடும் என்பதால் அவர்கள் நட்சத்திரத்தின் முனைகளில் சிறிது நெருப்பு உள்ள சாம்பலை வைப்பார்கள். ஒவ்வொரு முனையிலும் அந்த சாம்பலை வைத்து அந்த வட்டத்தின் மூலம் வரக்கூடிய ஆவி அருகிலுள்ள ஒருவரையும் காயப்படுத்தாமல் தடுக்க பயன்படுத்துவார்கள். அப்படித்தான் அவர்கள் அந்த சிறு ஒளியை வைத்திருப்பார்கள். அங்கேயே நாங்கள் அந்த உருவங்களை பார்த்தோம். அவள் ஆவிகளை அழைத்து மந்திரம் செய்து முடித்த பின் அவை வந்து பதிலளித்து அவளுக்கு அறிவுறுத்துவதை நாங்கள் பார்த்துள்ளோம். இந்த முழு இடமும் ஒரு பலிபீடமாக இருந்தது. இங்கு மிகுந்த தீமை இருந்தது. யாராலும் இங்கு வந்து எதையும் எடுக்க முடியாது. யாரும் துணிந்ததில்லை. மக்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளவே பயந்துவிட்டனர். இந்த கிராமத்தில் மிகுந்த பயம் இருந்தது. எந்த வளர்ச்சியும் இல்லை. குடும்பங்கள் உடைந்து திருமணங்கள் நன்றாக நடக்காமல் இருந்தன. அவள் மக்களின் வீடுகளை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தாள். மற்ற குடும்பங்கள் வெற்றி பெறுவது அவளுக்கு பிடிக்கவில்லை. ஒருவன் வாடிக்கையாளராக வந்திருந்தால் அவர் விரும்பும் விஷயத்தின் அடிப்படையில் அவள் சடங்கு நடத்துவாள். உதாரணமாக, அதிகாரம் வேண்டிய அரசியல்வாதிகள் போன்றவர்களுக்கு அவர்கள் விரும்பும் விஷயத்திற்கு ஏற்ப வேறு விதமான சடங்குகள் நடத்தப்படும். உயர்ந்த பதவி அல்லது பெரிய அதிகாரம் வேண்டுமென்றால் ஆழமான மந்திரவாதம் செய்வாள். ஆனால் சிறிய பிரச்சனைகளுடையவர்கள், என் கணவர் என்னை வஞ்சிக்கிறார் போன்ற பிரச்சனைகளுக்கு அவள் மூலிகைகளை கலக்க சொல்லுவாள். இதை அவன் உணவில் சேர்த்து வையுங்கள், அவன் இனி வேறு பெண்ணை பார்ப்பதில்லை, உங்களை மட்டுமே பார்ப்பான் என்று கூறுவாள். ஆனால் பெரிய நிலங்களை கைப்பற்ற விரும்புபவர்கள், வணிகத்தில் ஆட்சி செய்ய விரும்புபவர்கள் வந்தால் அவள் அந்த ஆவிகளை அழைக்க வேண்டியிருக்கும். அந்த ஆவிகள் எந்த வகையான பலிகளை கொடுக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான உத்தரவுகளை கொடுக்கும். அவர்கள் அவ்வாறு உத்தரவுகளை பின்பற்றினால்தான் அவர்களுக்கு விரும்பிய காரியங்களில் முன்னேற்றம் கிடைக்கும். அப்படிப்பட்டவை மிகவும் உயர்நிலை மந்திரவாதம் எனலாம். பெரும்பாலும் அவை அக்டோபர் மாதத்தில் நடைபெறும். அப்போது மந்திரவாதிகள் நம்புவதுபடி நிலா முழுமையாக இருக்கும். அது அவர்களுக்கான கதவுகள் திறக்கப்படும் மாதம் என்று கருதுவர். அதனால் ஆவிகளை எளிதாக தங்களிடம் வசப்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் அவர்கள் செய்யும் சடங்குகள் இடத்தை பொறுத்து நதி, ஏரி, மலை போன்ற இடங்களிலும் நடத்தப்படும். பைபிளில் கூறப்பட்டுள்ளதே, நான் மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன். என் உதவி எங்கிருந்து வரும்? என் உதவி வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடமிருந்து வரும். ஆனால் சிலர் தங்கள் உதவியை வேறு இடங்களிலிருந்து பெறுகின்றனர். மலைகளிலிருந்து, நதிகளிலிருந்து, ஏரிகளிலிருந்து, கடலிலிருந்தும். அப்படியானால் உன் உதவி எங்கிருந்து வருகிறது? அது ஒரு மந்திரவாதியிடமா? ஒரு ஆலய தெய்வத்திடமா? என் பாட்டி போன்ற ஒருவரிடமா? அது நதிக்கரையிலிருந்தா, ஏரியிலிருந்தா, கடலிலிருந்தா? தேவைப்படும் நேரத்தில் உன் உதவிக்கு நீ எவரை நாடுகிறாய்? நீ தேவனிடமா ஆலோசிக்கிறாய்? ஒரு அரசியல்வாதி வந்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே திறந்த குளியலறை இருந்தது. அங்கேதான் அவள் அவர்களை அழைத்துச் செல்வாள். அங்கே மூலிகைகளால் குளிக்கச் செல்வாள். அதை சுத்திகரிப்பு என்று அழைப்பார்கள். ஒருவர் தீய ஆவிகளை நேருக்கு நேர் சந்திக்கும் முன் செய்ய வேண்டிய செயல். ஆமாம், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வகையான சுத்திகரிப்பை கடந்து செல்ல வேண்டும். வருகிறவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஆவி உலகத்திற்கு திறக்க வேண்டும். அதற்காக அவள் அவர்களுக்கு குடிக்க மூலிகைகள் கொடுப்பாள், குளிக்க மூலிகைகள் கொடுப்பாள். அந்த செயலுக்காக அவர்களை தயார் செய்வாள். சில நேரங்களில் வீட்டிற்கு போய் சில நாட்கள் சாப்பிடாதீர்கள், பிறகு சுத்திகரிப்புக்காக வாருங்கள் என்றும் கூறுவாள். அந்த நபர் வீட்டிற்கு சென்று அவள் சொன்ன உத்தரவுகளை செய்து மீண்டும் சுத்திகரிப்பிற்காக வருவார். அவள் சுத்திகரிப்பை முடித்த பிறகு அந்த நபருக்கு வெள்ளை ஆடையோ கருப்பு ஆடையோ, அவள் எந்த நிறத்தை அந்த சடங்கிற்காக வேண்டுமென நினைக்கிறாளோ அதை அணிந்து வர சொல்வாள். சுத்திகரிப்பு முடிந்த பிறகு அவர்கள் அவள் உத்தரவிட்ட ஆடையை அணிவார்கள். பின்னர் அந்த சடங்கை நடத்த வேண்டிய நேரம் வந்ததும் அவர்கள் அந்த தொடக்க நிகழ்ச்சிக்கு தயாராகிவிடுவார்கள். நட்சத்திர வடிவங்களை வரைவது, மூலை கோணங்களில் தீ வைத்தல், அதற்கு பிறகு செலுத்துவார்கள். ஆவி நீங்கள் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம் என்ன என்றால், அவர்கள் ஆட்டை கொன்றிருந்தால் அதன் தலையை அந்த நட்சத்திரத்தின் மையத்தில் வைப்பார்கள். அந்த தலை படிப்படியாக எலும்பாக மாறுவதை பார்க்கும்போதும் எலும்புக்கூடாக மாறும்போதும் ஆவிகள் பலியையும் நீங்கள் மறுபுறம் வைத்து சென்றவற்றையும் எல்லாம் உண்டவிட்டதாக புரிந்து கொள்வீர்கள். அதாவது இப்போது நீங்கள் வேண்டியதை வேண்டிக் கொள்ளலாம். ஆவி அங்கே இருக்கிறதால் அவளால் அதனுடன் பேச முடியும். நீங்கள் பார்த்தால் தலை இருந்த இடத்தில் திடீரென மாம்சம் முழுவதும் மறைந்துவிடும். சில நேரங்களில் அந்த தலையின் மாம்சம் பூச்சிகளாக மாறிவிடும். அது மரணம் மற்றும் அழிவின் ஆவி. அதுதான் அதன் அர்த்தம். ஆவி அங்கே இருப்பதை அதுவே காட்டும். அது உடனடியாக மாம்சத்தை பூச்சிகளாக மாற்றிவிடும். சில நேரங்களில் ஆவி தானே தோன்றும். ஒரு உடலுள்ள வடிவத்தில் தோன்றும். பயமுறுத்தும் வகையில் இருக்கும். அது ஒரு ஓநாயைப் போல அல்லது ஒரு நிழலைப் போல மிகப் பெரியதாக இருக்கலாம். நான் பார்த்தபோது பெரும்பாலும் மிகப் பெரியதும் கூர்மையான பற்களுடன் பயமுறுத்தும் ஓநாயைப் போல இருந்தது.
அவள் எந்த ஆவியை கூப்பிடுகிறாளோ அதை பொறுத்துதான் அதன் வடிவம் மாறும். அதன் பிறகு அவள் மயங்கி கண்களின் கருவிழி மறைந்து வெள்ளையாகி சற்று நேரத்திற்குப் பின்பு மீண்டும் உணர்ச்சி அடைவாள். அதற்கிடையில் அவள் பேசுவாள், ஆவிகளோடு பேசுவாள். நீங்கள் பல குரல்கள் கேட்பீர்கள். ஆனால் அவள் பேசும் மொழி யாருக்கும் புரியாது. அவள் மீண்டும் உணர்வு பெற்றதும் அந்த நபருக்கு உத்தரவுகள் கொடுப்பாள். நீ இந்நாளில் வரவேண்டும், உன் முதல் மகனை பலி செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், அதைச் செய்தால் நீ வேண்டிய அனைத்தையும் பெறுவாய் என்று சொல்வாள். இந்த மூலிகையை எடுத்துச் சென்று அந்த நபரின் உணவில் கலந்துவிடு, நீ அந்த பதவியை வெல்வாய். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ திருமணம் செய்கிற எந்த பெண்ணும் உன்னுடன் நிலைக்க மாட்டாள். அதிகாரத்தில் இருக்க நீ மீண்டும் மீண்டும் பலி செய்ய திரும்பி வர வேண்டும். இப்படி பல நிபந்தனைகளையே அவள் விதிப்பாள். மிகவும் மதிப்பிற்குரிய இல்லங்களிலிருந்து மக்கள் இங்கே வந்தார்கள். ஒரு பேராசிரியர் கூட இந்த சிறிய வீட்டுக்கே ஆலோசனைக்காக வந்ததை நினைத்துப் பாருங்கள். பல் துலக்காத ஒருவரிடம் ஆலோசனை கேட்கின்றனர். எப்படி வாழ வேண்டும், எப்படி குணமடைவது என்று கேட்கிறார்கள். பல் துலக்காத ஒருவர் உங்களுக்கு எப்படி ஆரோக்கியம் தர முடியும்? அவளுடைய ஆலயம் பீடம் எப்போதும் தீயுடன் இருந்தது. தீ அணையாமல் இருக்க ஒருவரை தொடர்ந்து அந்த தீயை பாதுகாக்க வைத்திருப்பார்கள். சூனியக்காரர்களுக்கு அவர்களின் பீடத்தில் இருக்கும் தீ ஒருபோதும் அணையக்கூடாது. இப்போது கிறிஸ்தவர்கள் குறித்து பாருங்கள். ஏன் உங்களுடைய பலிபீடத்தை அணைய விடுகிறீர்கள்? நீங்கள் பரிசுத்த ஆவியின் ஆலயம் அல்லவா? அப்படியிருக்க ஏன் பகைவர் உங்களை மாசுபடுத்த அனுமதிக்கிறீர்கள்? மந்திரவாதிகளை பாருங்கள், அவர்கள் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருக்கிறார்கள். அவர்கள் செய்யும் சுத்திகரிப்பு, அவர்கள் நடத்தும் சடங்குகள், அவர்கள் நோன்பு இருப்பது, பலிபீடத்தில் எப்போதும் நெருப்பு எரிந்து கொண்டிருப்பதை அவர்கள் பராமரிப்பது, இவைகள் அனைத்தையும் கவனியுங்கள். ஆனால் இன்று கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் அதை மறந்துவிட்டனர். சிலர் மட்டுமே அதில் விசுவாசமாக இருக்கிறார்கள். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் மற்றவர்கள் தமக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதற்காகவே காத்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பிதாவுடன் நேரம் செலவிட முடியவில்லை. யாராவது தமக்காக ஜெபிக்க தயாராக இருந்தால் பணம் கொடுக்க முன்வருகிறார்கள். ஆனால் அவர்களின் பலிபீடத்தில் நெருப்பு எரிவதில்லை. அந்த நெருப்பு என்பது ஜெபம்தான், தேவனோடு உள்ள நெருங்கிய உறவுதான். கிறிஸ்தவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு நேரம் ஒதுக்கவில்லை. இன்றைய கிறிஸ்தவர்களின் பலவீனம், இன்று எந்த கோட்பாடு வந்தாலும் எந்த போதனையும் கேட்டாலும் அதனைத்தான் பின்பற்றுகிறார்கள். அதனால் தேவாலயம் பலவீனமாக தோன்றுகிறது. உண்மையில் தேவாலயம் பலவீனமானதல்ல, ஆனால் இருளின் அரசாட்சியை விட பலவீனமாக தோன்றுகிறது. ஏனென்றால் அந்த மந்திரவாதிகள் முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், கடமை உணர்வோடு செய்பவர்கள். அவர்கள் எப்போது கதவுகள் திறக்கப்படுகின்றன, எப்போது ஆவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிவார்கள். அவர்கள் காலங்களையும் நேரங்களையும் அறிவார்கள். ஆனால் தேவ சந்ததியினர் மிகவும் மனுஷராகவே இருக்கின்றனர். கிறிஸ்தவர்கள் அந்த ஆவிக்குரிய காலங்களையும் பருவங்களையும் அறியாமல் இருக்கின்றனர்.
இந்த மனிதர்கள் ஆராய்ச்சிக்கும் வாசிப்பிற்கும் நேரம் செலவிடுவார்கள். என் பாட்டி கல்வி கற்றவர் அல்ல, ஆனால் அவளால் ஆங்கிலம் பேசவும் வாசிக்கவும் முடிந்தது. என் அம்மா பள்ளியில் சென்று ஏபிசிடி என்று படித்தாள். இதுவரை ஒரு கரும்பலகை கூட பார்த்திராத ஒருவர், ஆனால் அவள் வாசித்தாள். ஏனென்றால் அவளுள் இருந்த ஆவிகள் அவளை தன்னுடைய இயல்பான வல்லமையால் செய்ய முடியாத காரியங்களை செய்ய வலுப்படுத்தின. இது கிறிஸ்தவர்களாகிய நம்மிடமும் பொருந்துகிறது. வேதம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. எனவே உலக அமைப்பு உன்னை கட்டுப்படுத்த அனுமதிக்காதே. ஏனெனில் உலக அமைப்பின்படி நீ பள்ளிக்கு செல்லாவிட்டால் சில விஷயங்களை செய்ய முடியாது என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. சமூகம் உன்னை மதிக்காது, நீ பொதுமக்களின் முன்னே பேச முடியாது, நீ உன்னை தாழ்த்திக் கொள்கிறாய். இதெல்லாம் அந்த அமைப்பு உருவாக்கிய தராநிலைதான். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ யாவற்றையும் செய்ய முடியும், உன் வலிமையால் அல்ல, உன்னை வலுவாக்கும் கிறிஸ்துவினாலே. பரிசுத்த ஆவியின் வல்லமை, தேவனுடைய ஆவி மிகவும் வல்லமையுடையது. அது உன்னை வலுப்படுத்தும். பரிசுத்த ஆவி சீடர்கள் மேல் இறங்கிய போது அவர்கள் கல்வி கற்றவர்கள் அல்ல, ஆனால் பல மொழிகளில் பேசத் தொடங்கினர். அவர்கள் கல்வி கற்றவர்கள் போல் பிரசங்கித்தனர். கல்வியுள்ளவர்களை விட ஆழமாக விவாதித்தனர். அவர்களை பார்த்த மக்கள், இவர்கள் மீனவர்கள்தானே, இத்தகைய அறிவை எங்கிருந்து பெற்றார்கள், இவர்கள் அறிவாளிகள் போல் பேசுகிறார்கள் என்று ஆச்சரியப்பட்டனர். அது தேவனுடைய ஆவி செயல்பட்டதால்தான். ஆகவே தேவன் உன்னை உன் கல்வி திறனை தாண்டி பேசும் வல்லமைக்கு கொண்டு வர முடியும். இருளின் ராஜ்யத்துக்கு சேவை செய்பவர்களுக்கு ஒரு வரம்பு உண்டு. அவர்கள் மகிழ்ச்சி அனுபவிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். என் பாட்டி ஒருபோதும் தூங்கவில்லை. அவள் சேவை செய்திருந்த காலங்களில் அவள் படுக்கையறைக்குச் செல்லும் கடைசி மனிதர், ஆனால் காலை எழும் முதல் மனிதர். அவள் எப்போது தூங்கினாள் என்பதை எவரும் அறியவில்லை. நான் ஒருபோதும் அவளை உறங்குவதைக் கண்டில்லை. அவளிடம் பணம் இருந்தது. நகரத்தில் எங்கள் வீட்டுக்கான வாடகையை அவள் இந்த கிராமத்திலிருந்தே அனுப்புவாள். எனது பள்ளி கட்டணத்தையும் உணவையும் எல்லா தேவைப்படும் பொருட்களையும் அவள் இங்கிருந்தபடியே அனுப்புவாள். மக்கள் வந்து அவளிடம் பணம் கொடுத்து செல்வார்கள். அவளின் வேலையே மூலிகைகள் கொடுப்பதும் மக்களை அந்த சடங்குகளுக்குள் அழைத்துச் செல்வதும் சடங்குகள் நடத்துவதும் தான். அவர்கள் தங்கள் காரியங்களில் வெற்றி பெற்றால் திரும்பி வந்து நன்றி தெரிவிப்பார்கள். இப்போது சோகமான விஷயம் என்னவென்றால், சடங்கு முடிந்த பிறகு மக்கள் தங்களுக்கு வேண்டியதை பெற்றுவிடுவார்கள். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளாத ஒரு உண்மையுள்ளது. ஒரு மந்திரவாதியை அணுகும் நேரத்தில் அந்த ஒப்பந்தத்தின் நுணுக்கமான விதிமுறைகள் தேவனுடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருப்பதுடன் ஓரளவு தொடர்புடையவை. யாத்திராகமம் புஸ்தகத்தில் கூறப்பட்டுள்ளது, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். ஆகையால் விக்கிரகாராதனைக்கு தண்டனை உள்ளது, மந்திரவாதத்திற்கு தண்டனை உள்ளது, தேவனுடைய ஆவி அல்லாத எந்த ஆவியிடத்திலும் ஆலோசனை கேட்பதற்கும் தண்டனை உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் அட்ரோனியாவிடம் உதவி கேட்டு வந்தார்களோ அப்பொழுது அவர்களுக்கு பின்வரும் மூன்றாம் நான்காம் தலைமுறைகளுக்கு தீமை வருவது உறுதி. ஏனெனில் அவர்களது தந்தை அட்ரோனியாவை அணுகியதால் சாத்தான் அவர்களின் தலைமுறைகளின் மீது தீமை விதிக்க சட்டப்பூர்வ உரிமை பெற்றிருந்தான். ஒருவர் மந்திரவாதிகளை நாடும்போது அதன் விளைவுகள் எதிர்கால தலைமுறைகளின் மனதிலும் நிகழ்கிறது என்பதை சிந்தியுங்கள். அவர்களின் சிந்தனை உலகம் சுருங்கிவிடுகிறது. அது சாபம் வெளிப்படுவதற்கான வழியை கொடுக்கிறது. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், போதகர்கள் என் பாட்டியிடம் ஆலோசனைக்காக வந்தார்கள். மதத் தலைவர்கள், கத்தோலிக்க ஆசாரியர்கள், பேராயர்கள் இவர்களே அவரது முக்கிய வாடிக்கையாளர்கள். சில பாஸ்டர்களின் மனைவிகளும் கூட வந்தார்கள். அவர்கள் மக்களுக்கு தீர்வுகளை அளிக்க சக்தி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வந்தார்கள். மக்கள் தேவைகளுக்கு பதில் சொல்லி அதன் மூலம் பணம் சம்பாதிக்க வழி தேடினார்கள். அவர்கள் இங்கே வந்து என் பாட்டி அவர்களுக்கு சில செயல்களை செய்து கொடுத்து விடுவார். பிறகு அவர்கள் சென்று தங்கள் ஊழியங்களில் வெற்றி பெற்றவர்களாக தோன்றுவார்கள். இவர்கள்தான் பரிசுத்த நீர், பரிசுத்த எண்ணெய், பரிசுத்த இது அது என்ற போதனைகளுடன் வரும் பாஸ்டர்கள். அவர்கள் கொண்டு வரும் பொருட்கள் மந்திரவாதிகளிடமிருந்து வந்தவை. இஸ்ரேலிலிருந்து வந்த பரிசுத்த எண்ணெய் என்று சொல்வார்கள். ஆனால் அது அட்ரோனியாவிடமிருந்து வந்த எண்ணெய்தான். அதனால் நாம் கிறிஸ்தவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கும் அவர் நியதிகளுக்கும் திரும்ப வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பான எதையும் தவிர்க்க வேண்டும். அவர்கள் ஊழியங்கள் எவ்வளவு வெற்றிகரமாக தோன்றினாலும் அவை தேவனுடைய விதிமுறைகளை பின்பற்றவில்லை என்றால் அங்கே இருக்க உங்கள் வாழ்க்கையில் எந்த உரிமையும் இல்லை. அப்படியே அப்போதுதான் என் ஆத்துமா சிறையில் அடைக்கப்பட்டது என்று கூறினேன். அது ஒரு கண்ணாடிக்குள் சிறைப்படுத்தப்பட்டது. உன் ஆத்துமாதான் உண்மையான நீயாவாய். நாம் பார்க்க முடியாததுதான் ஆத்துமா, ஆனால் அது நீயே, உன் ஆவிக்குரிய வடிவம். நாம் வெளிப்படையாக பார்க்கும் உடல் வெறும் வீடு, வசிக்கும் இடம் மாதிரியே உள்ளது. அந்த வீடு உன் வடிவத்தை மட்டுமே பிரதிபலிக்கிறது. இதனால்தான் இதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதம் சொல்கிறது. நாம் சொல்லும் அனைத்தும் உள் மனதிலிருந்துதான் ஆரம்பமாகிறது. ஒருவர் செய்யும் எந்தச் செயலும் அதன் தொடக்கம் உள்ளார்ந்த இடத்தில்தான் இருக்கும். ஒருவரின் உள்ளம் சேதமடைந்திருந்தால் அவன் வெளியில் பிறரை காயப்படுத்தாமல் இருக்க முடியாது. உதாரணமாக ஆர் கெல்லியின் கதையை பாருங்கள். அவர் சிறுவயதில் துஷ்கல்யோகம் செய்யப்பட்டதால் அவரது ஆத்துமா காயமடைந்தது. அந்த காயம் அவரை ஆழமாக பாதித்தது. அதனால் அவர் முழுமையான விடுதலையும் குணமடைவதையும் அனுபவிக்காமல் பிற குழந்தைகளை அவர்களது வாழ்க்கையில் முன்னேற உதவ முடியாது. ஏனெனில் குணமாகுதல் உள் மனதிலிருந்தே ஆரம்பமாகிறது. அதன் பிறகு அது வெளியில் வெளிப்படுகிறது.
எல்லோருக்கும் ஒரு ஆத்துமா இருக்கிறது. அந்த ஆத்துமா நித்தியமானது. இந்த உடலுக்கே எல்லை உண்டு. இது ஒரு காலக்கெடுவில் முடியும். ஆனால் ஆத்துமாவுக்கு முடிவே இல்லை. அது மரணமடையாது. அது நிரந்தரமானது. அப்படியானால் சாத்தான் செய்வது என்னவெனில், அவன் மாம்சத்தை அழிக்க விரும்பினாலும் அது அவன் முதன்மையான இலக்கு அல்ல. அவன் தாக்குவது ஆத்துமாவே. அதனால்தான் யோபை தாக்க அனுமதிக்கும்போது தேவன் சொன்னார், அவன் ஆன்மாவை மட்டும் தொடாதே. இந்த உடல் அழிந்து போகலாம், காணாமல் போகலாம். ஆனால் ஆத்துமா மிக மிக முக்கியமானது. தேவனுடைய இராச்சியமும் இருள் இராச்சியமும் குறிவைக்கும் ஒன்று ஆத்துமாதான். அதனால்தான் ஒரே ஒரு ஆத்துமா தேவனிடத்தில் திரும்பும் போதெல்லாம் வானம் சந்தோஷப்படுகிறது. ஒருவர் தன் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு கொடுக்க முடிவு செய்தால் அந்த ஆத்துமா அழிவிலிருந்து மீட்கப்பட்டது என்பதற்காக பரலோகம் சந்தோஷப்படுகிறது. என் வாழ்க்கையிலும் இதே நிகழ்ந்தது. என் பாட்டி என் வாழ்க்கையை சாத்தானின் உலகத்துக்காக திறந்திருந்ததால் என் ஆத்துமா ஒரு மந்திர வாழ்க்கை நடத்தும் இசைக்கலைஞனால் சிறையில் அடைக்கப்பட்டது. அவர் மிக உயர்ந்த அளவிலான மந்திரவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். இன்று பல பிரபலங்கள் இப்படிப்பட்ட உயர்நிலை மந்திரவாதிகள் என்பதை மீண்டும் மீண்டும் நாம் கூறுகிறோம். பியான்சே, ரியானா, ஸ்னூப் டாக் உட்பட நீங்கள் பாராட்டும் பல பிரபலங்கள் தங்களுடைய ஆன்மாவை சாத்தானுக்கு கொடுத்ததாக வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார்கள். அவர்களும் தங்களுக்கென ஒரு அட்ரியோனியா போன்றவர்களிடம் சென்று வித்தை சக்திகளை பெற்றார்கள். இன்று அவர்கள் தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் நிறைந்திருக்கிறார்கள். உங்கள் குழந்தைகள் அவர்களை வழிபடுகிறார்கள். அவர்களைப் போலவே நடந்து கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்கள் குழந்தைகளை ஆவிக்குரிய அடிமைத்தனத்திற்குள் இழுத்து கொண்டு செல்கிறார்கள். அதனால்தான் இன்று இத்தலைமுறை இவ்வளவு கீழ்ப்படையாததாக மாறியுள்ளது. அவர்கள் தேவனுடைய காரியங்களை வெறுக்கிறார்கள். நன்மை தீமையாகவும் தீமை நன்மையாகவும் தோன்றுகிறது. ஒருவர் மரியாதையாக உடை அணிந்தால் அவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் அலங்கோலமாக உடை அணிந்தால் அவள் ஹாட் என்று சொல்வார்கள். இன்றைய தலைமுறைக்கு பிடித்த விஷயங்களை பாருங்கள். அவற்றைக் கண்டால் உலகம் எங்கே போகிறது என்று ஆச்சரியமாயிருக்கிறது. இன்று ஆண்கள் பெண்களை பார்க்கவில்லை. மாறாக ஒரு ஆண் இன்னொரு ஆணை மனைவியாக காண்கிற நிலை வந்துவிட்டது. அந்த இசைக்கலைஞர் என் ஆன்மாவை சிறையில் அடைத்தபோது நாங்கள் ஒரு கோல்ஃப் மைதானம் வழியாக சென்றோம். அங்கிருந்து நைல் நதியின் ஆதார பகுதி வழியாக பயணம் செய்தோம். பின்னர் ஒரு படகில் ஏறி கடல் வழியாக சென்று ஒரு குறிப்பிட்ட தீவுக்கு வந்தோம். அந்த தீவில் அவன் ஒரு சடங்கினை நடத்தினான். அவன் அந்த சடங்கினை நடத்திய உடனே நீரின் மேல் ஒரு சூறாவளி தோன்றியது. மேலும் ஒரு பெரிய மீன் மேலே வந்தது.
நான் மீன் பற்றி பேசும்போது சிலர் அதை ஒரு கற்பனை கதை என பார்க்கின்றனர். ஆனால் வேதத்தில் ஒரு மனிதன் மீனால் விழுங்கப்பட்டதாக எழுதப்பட்டுள்ளது. அவர் யோனா. அதனால் வாழ்க்கை உண்மையில் ஆவிக்குரியது. வேதம் பொய் சொல்லாது. யோனா மீனுக்குள் சென்றார், ஆனாலும் உயிருடன் வெளிவந்தார். பின்னர் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். நாங்கள் அந்த மீனுக்குள் நுழைந்தோம். அதன் மூலம் பயணித்து நரகத்தின் வாசல்களுக்கு வந்தோம். வேதம் சொல்லுகிறது, நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாது. ஆனால் இங்கே நான் குறிப்பிடுவது நாங்கள் நுழைந்த அந்த நரக வாசல்களைப் பற்றியே. அங்கு நாங்கள் சில வாசல்களில் நுழைந்தோம். அவை கற்களாகவே தெரிந்தாலும் உண்மையில் பிசாசுகள் அந்த கற்களைப் போல தோன்றும் வாசல்களை திறந்து எங்களை உள்ளே அனுமதித்தன. நாங்கள் உள்ளே நுழைந்தோம். நான் லூசிஃபரின் முன் என்னை கண்டேன். லூசிஃபரின் முன் என்னை கண்ட பிறகு இப்போது நான் சாத்தானிடமிருந்து நேரடியாக அறிவுறுத்தல்களை பெறத் தொடங்கினேன். நான் என்ன செய்கிறேன் என்பதை அறிந்து சாத்தானுக்கு நேரடியாக சேவை செய்யத் தொடங்கினேன். இயேசு நரகத்தின் வாசல்கள் என்று சொன்னபோது அதன் பொருள் அதிகாரங்களையும் ஆட்சியாளர்களையும் ஆவிக்குரிய தலைவர்களையும் சக்திகளையும் அரசியல் அதிகாரம் கொண்டவர்களையும் குறிக்கிறது. அவர்கள் திருச்சபைக்கு எதிராக நிற்க முடியாது. ஆனால் அதே சமயம் அங்கு நிஜமாகவே வாசல்கள் உள்ளன. அவை இருளின் ராஜ்யத்துக்கு செல்லும் வாசல்கள். அந்த வாசல்கள் பாதுகாப்பாக இருக்கின்றன. மேலும் அவற்றின் அருகில் காவல் அதிகாரிகள் இருக்கின்றன. நாங்கள் அந்த வாசல்களில் நுழைந்தோம். ஒவ்வொரு வாசலிலும் பிசாசுகள் இருந்தன. அப்போதுதான் வாழ்க்கை ஆவிக்குரியது என்பதை உணர்ந்தேன். வாழ்க்கை ஆவிக்குரியது என்ற உண்மையை நம்பாதவர்கள் அவர்கள் இறக்கும் நாளில் அதிர்ச்சி அடைவார்கள். அதனால்தான் சிலர் இறக்கும் முன்பாக கண்களை விரித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் காணும் காட்சிகளினால் அப்படியாகிறது. இவ்வளவு நாளாக அவர்கள் அலட்சியமாக எடுத்துக்கொண்டிருந்த விஷயங்கள் அவர்களை நேரில் எதிர்கொள்கின்றன. அதிர்ச்சி, பயத்தினால் அவர்கள் கண்கள் விரிய வாய் திறந்தபடி நின்றுவிடுகிறார்கள். ஆனால் திரும்பிச் சரி செய்ய அது மிகவும் தாமதமாகி விடுகிறது. நீ உயிரோடு இருக்கும்போது எடுக்கும் முடிவுகளை நீ இறந்த பின் செல்லும் இடத்தை தீர்மானிக்கும்.